ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சுன்னா இன்றைக்கெல்லாம் நிறைய சர்ஜரிஸ் வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இப்போ சர்ஜரிஸ் ரொம்ப காமன் ஆகும்போது உள்ளுக்குள்ளே பிளேட்டோ இல்லை நெயிலோ வச்சிருக்கவங்க நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்னென்னா, இந்த பிளேட்டு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறதுனால நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, இந்த பிளேட்டை நம்ம ரிமூவ் பண்ணணுமா, இல்லை இந்த மருத்துவரை போய் நம்ம திரும்பி திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா, மருத்துவரை பார்க்குறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம், மறுபடியும் அவங்க வந்து போயிட்டு 6 மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் நிறைய எழுந்து இதுக்கெல்லாம் என்ன காரணம், எதுக்காக மறுபடியும் மறுபடியும் மருத்துவர்கள் வர சொல்கிறாங்க, எதுக்கப்புறமாட்டி பிளேட்டை ரிமூவ் பண்ணலாம், எதுக்கப்புறமாட்டி நெயிலை ரிமூவ் பண்ணலாம், நெயிலை ரிமூவ் பண்ணாமல் இருந்தாலோ பிளேட்டை ரிமூவ் பண்ணாமல் இருந்தாலோ அதனால ஏதாவது ப்ராப்ளம் வருதா அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பிளேட் வச்சிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு பிளேட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிளேட் வந்து ஒரு டெம்பரரி டிவைஸ். அந்த பிளேட்டு நாளமாக நம்ம நடக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு கற்பனை. பிளேட்டு வந்து எதுக்காக அப்படின்னு சொன்னால் அந்த எலும்பு கூடுற வரைக்கும் ஒரு டெம்பரரியான ஒரு டிவைஸ். அந்த டிவைஸ் வந்து 2 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்னா பிளேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக யூஸ்லெஸ் ஆயிடும், வேலை செய்ய அதுக்கு வந்து எந்த பயனுமே கிடையாது நம்ம உடம்புல இருக்கிறதுல. அப்போ ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பிளேட்டை ரிமூவ் பண்ணிக்கிறது நம்ம நல்லது அப்படின்னு அறிவுறுத்துறோம். இப்போ பிளேட் உள்ளுக்குள்ள இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொன்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இனிஷியலாக நம்ம ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த தையலெல்லாம் பிரிக்கிற வரைக்கும் நம்ம வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம அதை மறந்துடுறோம். அப்புறம் ஒரு சில நேரத்தில் ஒரு சில பேருக்கு இன்ஃபெக்ஷன் அப்படின்ற விதமாக ஒரு சின்ன தண்ணீரோ இல்லை சீலோ அந்த இடத்துல இருந்து வரலாம். அப்படி ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறமும் நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டு அந்த பிளேட்டை வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த பிளேட்டை வந்து 2 வருஷம் கழிச்சு எலும்பு கூடினதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறதுல அர்த்தம் இல்லைனாலும் மறுபடியும் இந்த இன்ஃபெக்ஷன் வருமோ அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு ஏற்படும். அது வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால அந்த பிளேட்டை வந்து ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. இது இல்லாமல் வேறு எதுக்காவது பிளேட்டை ரிமூவ் பண்ணணுமா அப்படின்னா, ஸோ இன்ஃபெக்ஷன் ஒரு காரணம், இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்காக ஒரு பிளேட் ரிமூவ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மறுபடியும் நம்ம கீழே விழுந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 2 வருஷம் இல்லை 2.5 வருஷம் இந்த 3 வருஷம் இந்த டைமுக்குள்ள மறுபடியும் நம்ம கீழே விழுந்தோம் அப்படின்னு சொன்னால் எலும்பு மட்டும் உடையாம இந்த பிளேட்டும் சேர்ந்து உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மறுபடியும் ஒரு ஆப்ரேஷன் பண்ண தேவைப்பட்டதுன்னா நம்ம எலும்பை ஆப்ரேட் பண்ணி எடுக்கும்போது பிளேட் உள்ளுக்குள்ள இருக்க பிளேட்டும் உடஞ்சிருக்கும். அப்போ அந்த பிளேட்டையும் ரிமூவ் பண்றதுக்கான அந்த மாதிரி 2 வேலையாக மாறிடும். அது இந்த 2 வருஷம், அந்த 2லேருந்து 3 வருஷம் இந்த டைம்ல வந்து நம்ம உள்ளுக்குள்ள வச்சிருக்க பிளேட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. நம்மளால எந்த அஷூரன்ஸும் கொடுக்க முடியாது. இப்பெல்லாம் வந்து ஃப்ராக்சர்ஸ் வந்து ரொம்ப காமனாக இருக்கு. வலிக்கு விழுந்தா ஃப்ராக்சர், தடுக்கி விழுந்தா ஃப்ராக்சர், காரில் போனால் ஃப்ராக்சர், பைக்கில் போனால் ஃப்ராக்சர் அப்படின்னு இருக்கும்போது இப்போ நான் கையில் ஒரு பிளேட் வச்சிருக்காங்க, ஒரு யங் ஏஜில் வச்சாங்க, ஒரு 25 இயர்ஸில் வச்சிருக்காங்க, இன்னொரு 75 இயர்ஸ் அவர் இருப்பார் அப்படின்னு சொன்னால் அந்த 75 இயர்ஸ்க்கு அந்த கையில் வந்து மறுபடியும் ஃப்ராக்சர் ஆகாது அப்படின்ற உத்தரவாதத்தை யாருமே கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது மறுபடியும் ஒரு ஃப்ராக்சர் ஆகும்போது அந்த பிளேட் ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால அந்த பிளேட்டை ரிமூவ் பண்ணிடுறது நல்லது.